அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சத்தில் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன. அஷ்டமத்தில் வலம் வந்த ராசியின் அதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இனி நீங்கள்தான் கிங் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திக்க முடியும். நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முடிவுகளை திறன்பட மேற்கொண்டு சிறப்பாக செயல்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ராசியின் அதிபதியான சூரியன் உச்சம் பெறுவதால் கிடைக்க போகிறது. அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்த கிருஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு மிக வலுவாக முற்றிலுமாக விலகி ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் மே 14ஆம் தேதி வரை உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக சிறப்பாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மிகவும் நிறைவாக ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பால் கிடைக்க போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமம், ஜென்மம் மற்றும் விரயம் போன்ற இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அதிலும் மிக முக்கியமாக அஷ்டமஸ்தானத்தில் அவர் வளவ வரும்போது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் என பெருவாரியான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் இந்த வேளையில் அவர் அஷ்டமத்தை விட்டு முற்றிலுமாக முழுவதுமாக விலகி பாகியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தை வலு சேர்ப்பதால் பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் எந்தவிதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. என்றால் சூரியன் மிக சாதகமற்ற இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒன்பதில் உச்சம் பெறுவது சிம்மராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ஒன்பதில் உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதி வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே எந்த காரியத்தை கையில் கொண்டு எடுத்தாலும் 100% வெற்றி பெறுவதற்கான முதன்மையான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலும் உறுதியாக தவிர்ப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே பல்வேறு வகையில பாதிப்புகளை தொடர்ந்து சந்தித்து வந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம பாதிப்புகள் விலகி நன்மையும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. இந்த வேளையில் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. இனி நீங்கள் தான் கிங் என்று சொல்லக்கூடிய வகையில் பல பணிகளை திறன்படவும் செம்மையாகவும் முடிவெடுத்து செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. அந்த அடிப்படையில் பல்வேறு வகையான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பாக உங்களை தேடி வரப்போகிறது. உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு விஷயங்களை கவனத்துடனும் நுணுக்கமாகவும் அணுகுவதால் மிகப்பெரிய அளவிலான வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதோடு ஆடம்பர செலவுகளை செய்தாலும் அவற்றை இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தங்களுடைய வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாது சௌகரியங்களை மேம்படுத்துவதற்கான சூழலும் நிறைவாக கிடைக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் திடீரென விலகிய பங்குதாரர்கள் மீண்டும் உங்களுடன் இணைந்து பயணிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக ராசியின் அதிபதியான சூரியன் உச்சம் பெறுவதால் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது வீண் பலிகள் காரணமாக பொறுப்புகளில் இருந்து வந்த நிலவி வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் நீங்கி முழுமையாக பொறுப்பு உங்களை தேடி வருவதோடு எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறதுங்க. அச்சுறுத்தல் இல்லாமல் பல பணிகளை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. திட்டமிட்டு பல பணிகளை இந்த தருணத்தில் நிறைவாக செய்து முடிக்கலாம். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல நிகழ்வுகளை திருப்திகரமாக செய்து முடிப்பதோடு உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான வளர்ச்சியை உயர்வாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் அதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களால் மிகப்பெரிய அளவில் ஒற்றுமை பலப்படுவதோடு பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகுவதோடு மனக்கலக்கம் விலகுவதோடு மகிழ்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமையுடன் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை ராசியின் அதிபதியான சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தனவளவில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதால் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகள் என்று இருந்த விஷயங்களை சிறப்பாக கையாண்டு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டு வந்த நிலையில் அதில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றம் நிறைந்த சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள், புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்டு வந்த காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி புதிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.
கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய முதலீடுகளை உயர்த்துவதோடு மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்கி கொள்ள முடியும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் முற்றிலுமாக சீராக கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் நினைத்த காரியம் அனைத்தையும் எவ்விதமான காரிய தடையும் இன்றி சிறப்பாக செய்து முடிக்கலாம். தொட்ட காரியங்களில் உறுதியாகவே வெற்றி ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் வெற்றி நிறைவாக கிடைக்கும். புதிய மாற்றங்கள் எதிர்பாராத வகையில் உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கும். காரிய தடைகள், தாமதங்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பாராத வகையில் வளர்ச்சிக்கு குறுக்கீடாக வந்திருந்த பல சிரமம் நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மனச்சஞ்சலம் விலகி மகிழ்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு, சந்தர்ப்பம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய அளவில் தலைவலி என்று இருந்த பல விஷயங்களில் நிறைவான மாற்றம் கிடைக்கப் போகிறது. உண்மையான நிலையை உணர்ந்து கொண்டு செயல்படுவதால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த தருணத்தில் எளிதில் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பாக பிரிவினை உள்ளிட்ட பல முயற்சிகளில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மன அமைதி அதிகரிக்கக்கூடிய வகையில் குழப்பமில்லாமல் தெளிவுடன் சில பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட குழப்பங்கள் உறுதியாகவே விலகுகிறது. இந்த தருணத்தில் அதிக கவனம் செலுத்தி முன்னேற்ற பாதையை உருவாக்கி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறதுங்க. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து துடிப்புடன் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து ராசியின் அதிபதியான சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் மிகப்பெரிய அளவிலான தடைகள் விலகி உடல் நலமும் புத்துணர்ச்சி பெறும். பல பணிகளை ஆற்றலுடன் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு.